வணக்கம், நான் தாமிரபரணி கார்ஸ்லேருந்து மகேஷ் பேசுகிறேன். நம்ம தாமிரபரணி கார்ஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டை பைபாஸ்லேருந்து குலவனிபுரம் ஊருக்குள்ளே இருக்குது. நம்மகிட்ட ஒரு பத்து கார் இருக்குது. எல்லாமே லோ பட்ஜெட் தான். ஃபைனான்ஸ் வசதி நம்மகிட்ட உண்டு. நியாயமான விலையில் கிடைக்கும். வாங்க, பத்து வண்டி இருக்குது நம்மகிட்ட. நான் ஒவ்வொரு வண்டியாக டீட்டெயிலாக சொல்லுதேன், பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நேரில் வாங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா குவாலிஸ் ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், மூணு ஓனர். வாங்க வண்டியை பார்ப்போம். இந்த விலைக்கு செவன் சீட்ரு கொடுக்கும். வாங்க டயர் பாயிண்ட் பார்ப்போம். டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பெர்சன்டேஜ் இருக்குது. வாங்க இன்டீரியர் பார்ப்போம். இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா இந்த வேரியண்ட்டில் இப்போ ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். சீட் கவர்லாம் பூசு போட்டிருக்காங்க. உங்களுக்கு மியூசிக் சிஸ்டம் வந்துடும். கீழெலாம் அந்த புல் மேட் போட்டிருக்காங்க. டொயோட்டா குவாலிஸ் ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், மூணு ஓனர், எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இருக்குது. வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாங்க. சின்ன நெகசிபிளில் வண்டி பண்ணி கொடுத்துடலாம். நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், மூணு ஓனர். வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வாங்க வண்டி பார்ப்போம். இப்போ மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டு கிடைக்கவே ரொம்ப ரேராக இருக்குது. அதுவும் டீசல் வேரியண்ட்டு. நாலுமே உங்களுக்கு அலாய் வீல் போட்டிருக்காங்க. டயரும் ஒரு தொண்ணூறு பெர்சன்டேஜ் இருக்குது. வாங்க இன்டீரியர் பார்ப்போம். இன்டீரியர் உங்களுக்கு லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. டோர் டோர்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்குது. ஆனால் இது விடிஐ மாடல்னால உங்களுக்கு power steering, power window, A C, touch screen touch screen system எல்லாமே வந்துடும். மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், மூணு ஓனர். இதுக்கு கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு முப்பது சொல்கிறாங்க. நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர். வண்டி பார்த்தீங்கன்னா ட எம்காக் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. வாங்க வண்டியை பார்ப்போம். ஃபேன்சி நம்பர் எண்பத்தி நாலு ஜீரோ ஜீரோ. டயர் என்ன அலாய் வீல் போட்டிருக்காங்க. டயர்லாம் டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டும் புது டயரு, பேக் ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்குது.
பின்னாடி வைப்பர் கொடுத்துட்றாங்க. வாங்க இன்டீரியர் பார்ப்போம். லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, புதுசாக இருக்குது. டாப் அண்ட் வேரியண்ட்னால பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். ஏசி டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. மகேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர். இதுக்கு அவங்க கோட் பண்ணிக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். இதுக்கு லோன் ஆப்ஷனும் பண்ணி தந்துடுவாங்க. மாருதி சுசுகி ஆல்டோ மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், சிங்கிள் ஓனர். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வாங்க வண்டியை பார்க்கலாம். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலுமே புது டயரு. வாங்க இன்டீரியர் பார்ப்போம். இன்டீரியர் அவங்க கம்பெனி மியூசிக் சிஸ்டம் அப்படியே வந்துடுது. இதோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா power steering, power window, A C, central lock, remote control எல்லாமே வந்துடும். பேக் ரெண்டும் உங்களுக்கு நார்மல் வந்துடும். சீட் கவர்லாம் உங்களுக்கு புதுசு புதுசு மாதிரி இருக்குது. வண்டி நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். மாருதி ஆல்டோ கேட்டன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், சிங்கிள் ஓனர். இந்த விலைக்கு இந்த வண்டி யாராலையும் கொடுக்க முடியாது. வண்டி தெளிவான கம்பெனி மெயின்டெனன்ஸ் வண்டி. இந்த வண்டி அவங்க கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாங்க. அதுலேயும் அவங்க கம்மி பண்ணி தருவாங்க. வாங்க வண்டியை பார்த்து வாங்கிக்கலாம். மகேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ரெண்டு ஓனர். இதோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா எம்காக் இன்ஜின் கொடுத்துட்றாங்க. வாங்க வண்டியை பார்ப்போம். வண்டியை ஃபுல்லாமே பாடி கிட்டு ஃபுல்லாக போட்டுறாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். ரப்பிங் பாலிஷ்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நாலு டயருமே புதுசு, அலாய் வீல் போட்டிருக்காங்க. டாப் வேரியன்ட்னால உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் வந்துடும். பின்னாடி வைப்பர் உங்களுக்கு வைப்பர் கொடுத்துட்றாங்க. வண்டி தெளிவாக இருக்கும். தாராளமாக ஏழு பேர் போகலாம். வண்டி தெளிவான வண்டி. சீட் கவர்லாம் புதுசு போட்டு ஃப்ரேக்ரன்ஸ்லாம் பார்க்க சூப்பராக இருக்கும். ஏசி, மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. மகேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ரெண்டு ஓனர். வண்டியில் பாடி ஃபுல்லாக ஃபுட் கிட் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயான் ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டி பெட்ரோல் வண்டி. வண்டி கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வாங்க வண்டியை பார்க்கலாம். வண்டி பாருங்கள், வண்டி தெளிவாக இருக்குது. சென்னை நம்பர்னு கவலைப்படாதீங்க, நல்ல வண்டி தான். எல்லாம் புதுசாக இருக்குது. நாலு டயருமே உங்களுக்கு புதுசு போட்டிருக்காங்க.
மாடல் பார்த்தீங்கன்னா இரா இரா மாடலு. இன்டீரியர் பார்ப்போம். சீட் கவர்லாம் புதுசு போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட் இருக்குது. ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடுது. மேலே அவங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆடியோ சிஸ்டம் வந்துடுது. லைட் எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க.
Reverse camera.
Reverse parking sensor வந்துடுது. ஹுண்டாய் இயான் ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல், ரெண்டு ஓனர், பெட்ரோல் வண்டி. இதுக்கு அவங்க கோட் பண்ணிக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று தொண்ணூறு சொல்கிறாங்க. வாங்க நெகோசியபிள் பண்ணி பேசிக்கலாம்.